Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அடுப்பு பக்கமே போகாமல் ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் சூப்பரான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வரும்போது சட்டுன்னு நீங்கள் இதை செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதுக்கு முதல்ல ட்ரையான ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா நைஸான மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவை ஒரு ஜல்லடையில் கொட்டிட்டு இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். சலிக்கும்போது இந்த மாதிரி அரைப்படாத கப்பிகள் வரும். இதை அப்படியே மறுபடியும் அதே மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்ல இனிப்பாக வேணும்னா ஒரு கப் சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து பாதாம் சேர்த்து இதையும் நல்லா நைஸான மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு துளி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கூட கால் கப் அளவுக்கு நல்ல திக்கான பால் சேர்த்துக்கோங்க. பாலுக்கு பதிலாக பாலாடை கூட சேர்க்கலாம். பாலாடை சேர்க்கும் போது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஸ்வீட்டு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த பாலில் சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி ஒரு க்ரீமியான பதத்துக்கு வரும். பாருங்கள், இந்தளவு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் பால் பொடி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொக்கோ பவுடர் சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கை வச்சு இது மாவை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம் ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு. இதில் மறுபடியும் எக்ஸ்ட்ரா பால் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நீங்கள் பிசைய பிசைய அது கரெக்டாக ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். ஒரு வேளை ரொம்ப கெட்டியாக இருந்தால் மட்டும் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ மாவு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் பின்னாடி இந்த மாதிரி எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். இதில் ஒரு பகுதி மாவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ அந்த மாவை அந்த தட்டு மேலே வச்சுட்டு அப்படியே கையால் மேல் பக்கம் நல்லா அழுத்திக்கலாம். அழுத்தும் போது சமமாக இருக்கும். எல்லா பக்கமும் சமமாக இருக்க மாதிரி அழுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் கத்தியால் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் இன்றைக்கி குக்கி கட்டர் தான் எடுத்திருக்கேன், டைமண்ட் ஷேப்பில். இது வந்து ஒரு அரை இன்ச்சு திக்னஸ்க்கு நம்ம சமப்படுத்திக்கணும். அதுக்கப்புறமா குக்கி கட்டர் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட குக்கி கட்டர் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு சின்ன கப் வச்சு ரவுண்டு ஷேப்பில் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதில் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி கூட செய்யலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கட்டர் வச்சு கட் பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது ஒன் வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியிலே வச்சு சாப்பிடும்போது ரெண்டு நாளில் காலி பண்ணிடுங்க. அவ்வளோதான், சூப்பராக டேஸ்டியான ஒரு சாக்லேட் ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.